இதுக்கு முன்னாடியே நான் மரம்லாம் வச்சுருக்கேன். அதனால் இந்த ஒரு ஏக்கரை, இந்த ஒரு ஏக்கருக்கு மேலே ஒன்றரை ஏக்கருக்குள்ளே வரும். இந்த நிலத்தை வந்து மரப்பயிராக வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு போயிட்டு அது ஒரு விதமான மரமாக வச்சா சாத்தியப்படாது. அதனால் பல அடுக்கு மரமாக வச்சுருக்கேன். இந்த கயான் மரம் இருக்குது, ஆப்பிரிக்கன் கயா. இந்த மரம் நல்லா இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் வச்சு இருபத்தஞ்சி வருஷத்து மரத்தை வெட்டி எழுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு மரத்தை நான் வெட்டி சேல்ஸ் பண்ணிருக்கேன். இருக்கிறதுலே அதிக லாபம் தர்றது வந்து விவசாயத்தில் மரப்பயிர் தான் அதிக லாபம். இந்த நிலம் வாங்கின ரேட்டுக்கு இந்த மரங்கள் விற்கும், பிற்காலத்தில் இரண்டு மடங்கு கூட விற்கும். நான் வந்து ஒரு ஒரு கோடி ரூபா மரம் இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு, இப்போ வச்சு அஞ்சு ஆறு வருஷம் ஆகுது, இன்னும் இருபது வருஷம் கழிச்சு ஒரு ரெண்டு மரத்தை விற்றா கூட என்னுடைய லைஃப் போயிடும். இப்போ அது ஒரு எனக்கு ஒரு அசால்ட்டான வருமானம் இருக்குது. இது இந்த மரம் வச்சு இப்போ அஞ்சு வருஷத்து விட்டு ஆறு வருஷம் ஆகுது. இந்த மரம் எல்லாமே பார்க்கலாம், ரெண்டரை சுற்று மரம் இருக்குது. ஒரு சுத்துங்கிறது வந்து ஒம்பது அங்கலம், நாற்பது அடியும் இருக்குது, இருபது அடியிலையும் இருக்குது. ஆக மொத்தம் ரெண்டரை சுற்று மரம் இருக்குது. இந்த பயிர் வைக்கிறதுனால அந்த டிம்பர் மரத்துக்கு வேருக்கு நல்ல உரங்கள் கிடைக்குது. இந்த சில்வர் மாசம்னால பெரிய டிம்பர் மரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. எங்களுக்கு வந்து ஈஷா வந்து ஒரு பெரிய ஒரு வழிகாட்டி. வணக்கம், நான் ஒரு இயற்கை விவசாயி. என் பேர் இ விஜயன். விருதாச்சலம் வட்டம், கடலூர் மாவட்டம், we Sathamangalam. இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக நான் வந்து நெல் பயிர் தான் பண்ணிட்டு இருந்தேன். நம்மளுக்கு மொத்தம் ஒரு எட்டு எட்டரை ஏக்கர் இருக்குது சார். அதில் வந்து இப்போ ஏழு ஏக்கர் நெல் நட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த மரப்பயிர் ஒரு ஏக்கர் சொச்ச அளவில் நான் இதை வச்சுருக்கேன், ஒன்றரை ஏக்கர் அளவில் வச்சுருக்கிறேன். இந்த நிலத்தை வந்து மரப்பயிராக வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு போயிட்டு அது ஒரு விதமான மரமாக வச்சா சாத்தியப்படாது. அதனால் பல அடுக்கு மரமாக வச்சுருக்கேன். இந்த செம்மரம்லாம் வந்து ஒரு தொண்ணூறு மரம் வச்சுருக்கேன், நானூறு தேக்கு வச்சுருக்கிறேன், வேங்கை ஐம்பது வச்சுருக்கேன், கயா ஒரு அறுபது வச்சுருக்கிறேன், நீர் மருது கருமருது ஒன்று ஒன்று, கடம்பையில் மஞ்சள் கடம்பை வெண்கடம்பை வச்சுருக்கிறேன், கருங்காலியில் பத்து வச்சுருக்கிறேன், தேவதாரில் ஒன்று வச்சுருக்கிறேன், பலா மரம் முப்பது வச்சுருக்கேன், மாமரம் முப்பது வச்சுருக்கிறேன். இந்தமாரி பல விதமான மரம் எதுக்கு வச்சுருக்கேன்னா, காட்டில் இருக்கிற மாரி இந்த வேர் அதுக்கு உரம் போட்டுரும், அந்த வேர் இதுக்கு உரம் போட்டுரும். இந்த மரத்தெல்லாம் வச்சுட்டு ஏழு அடி ஆறு அடிக்கு ஒன்று தான் வச்சேன். என் பூமி வளமான பூமி. என்கிட்ட வந்து தொண்ணூறு வெரைட்டி மரம் இருக்குது இந்த ஒரு ஏக்கருக்கு மேலே. எனக்கு வந்து இதோட அதிக விருப்பமான மரம், நல்ல லாபம் தர மரம் இந்த கயான் மரம் இருக்குது, ஆப்பிரிக்கன் கயா. இந்த மரம் நல்லா இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் வச்சு இருபத்தஞ்சி வருஷத்து மரத்தை வெட்டி எழுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு மரத்தை நான் வெட்டி சேல்ஸ் பண்ணிருக்கேன். நான் வந்து இந்த மரம் வச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த வாய்க்கா வாய்க்காலாக மடிச்சிருக்கேன் பாருங்கள், அணையாக மடிச்சிருக்கேன். ரெண்டு அடி உள்கூடு, மூணு அடி மூணு ஏழு அடி அணை. இந்த அணை மேலே இந்த மரம்லாம் வந்துடுது. அதுக்கு பிறகு வாழை வச்சுருக்கேன், பாக்கு வச்சுருக்கிறேன். இதில் வந்து மிளகு வச்சுருக்கிறேன், மஞ்சள் மஞ்சள் வச்சுருக்கேன், மாங்காய் இஞ்சி வச்சுருக்கிறேன். இதேமாதிரி பல அடுக்கு இந்த வல்லாரை வச்சுருக்கிறேன். இந்த கிழங்கு ஐட்டம்லாம் வேறு வச்சுருக்கேன், கருணை வச்சுருக்கிறேன், எல்லாம் திப்பிலி போட்டிருக்கேன். இத்தனி விதமாக ஊடு பயிர் வைக்கிறோம். சுற்றி பார்டரை சுற்றி பூரா அன்னாச்சி பழம் வச்சுருக்கேன், லெமன் கிராஸ் வச்சுருக்கிறேன். இத்தனி பயிர் ஒரே இதில் ஒரு பயிர், ரெண்டு பயிர், மூணு பயிர் வைக்கலாம். அஞ்சு பயிர் வச்சுருக்காங்க, ஆறு பயிர் வச்சுருக்கவங்களாம் பார்த்துருக்கேன். நான் ஒரு முப்பது அடுக்கு விதமான பயிர் வச்சுருக்கேன். ரெண்டாவது மிளகு இன்னும் ரெண்டு மூணு வருஷத்தில் எனக்கு ஒரு நிரந்தர வருமானம் கிடச்சிரும். எவ்வளோ நெல்லில் பயிர் வச்சாலும் நம்மளால் விவசாயியால் சேமிக்க முடியாது. இது வந்து ஒரு அசால்ட்டான ஒரு இன்றைக்கி வந்து ஒரு அறநூறு மரம் கிட்டத்தட்ட வச்சுருக்கேன். பல்லடத்தில் விக்னேஷ் மஹால்னு சொல்லிட்டு சுபாஷ் பாலையா வராங்க, ஜீரோ பட்ஜெட் விவசாயம்னு சொல்லி ஈஷாவுடைய விளம்பரம் வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் சொன்னார். அது வழியாக போய் நாங்கள் எட்டு நாள் பயிற்சி அதில் கலந்து கொண்டு அது வாழ்க்கைக்கு எனக்கு ஒரு திரு பெரிய திருப்பு முனையாக இருந்தது. இந்த ஒரு கவர்மெண்ட்டே எடுத்து நடத்த முடியாத ஒரு நிகழ்ச்சியை விவசாயி இத்தனை பேர்த்த ஒருங்கிணைச்சு நல்ல உணவு கொடுத்து நல்ல லிட்டின் பாத்ரூம் வசதி செஞ்சு இந்தமாரி மரங்களை தேடி பார்த்து விவசாயிக்கு அங்கங்கே மாவட்டத்துலேயும் ரெண்டு இடம் ஒரு இடம் சிறப்பாக செஞ்சு எங்களுக்கு வந்து ஈஷா வந்து ஒரு பெரிய ஒரு வழிகாட்டி. இந்த மரம் வைக்கிறதுக்கு ஒரு முதல் காரணம், இதுக்கு முன்னாடி மரம் வச்சு தேக்கு கயாலாம் வெட்டி விற்றுருக்கேன். இருந்தாலும் நான் பல்லடம் மீட்டிங்லாம் போனதுனால எனக்கு இந்த மரத்தை சார்ந்து ஒரு அனுபவம் கிடைச்சிது. அதனால் ஈஷாவில் நிறையா மரம் வாங்கியிருக்கேன். மிளகு செடியெலாம் வாங்கி அவங்கள்ட்டையும் கொஞ்சம் வச்சுருக்கேன், வெளியிலையும் வச்சுருக்கேன். கரிமுண்டாலாம் வெளியில் வாங்கி வச்சேன். எனக்கு சாதாரணமாக இப்போ நான் ஒரு மரம் எழுபதாயிரம் விற்றுருக்கேன். அந்த கயா மரத்தை நான் வந்து ஒரு ஒரு கோடி ரூபா மரம் இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு, இப்போ வச்சு அஞ்சு ஆறு வருஷம் ஆகுது, இன்னும் இருபது வருஷம் கழிச்சு ஒரு ரெண்டு மரத்தை விற்றா கூட என்னுடைய லைஃப் போயிடும். இப்போ அது ஒரு எனக்கு ஒரு அசால்ட்டான வருமானம் இருக்குது. இது இந்த மரம் வச்சு இப்போ அஞ்சு வருஷத்து விட்டு ஆறு வருஷம் ஆகுது. இந்த மரம் எல்லாமே பார்க்கலாம், ரெண்டரை சுற்று மரம் இருக்குது. ஒரு சுற்றுங்கிறது வந்து ஒம்பது அங்கலம். இதேமாதிரி ரெண்டு சுற்று சேர்ந்து ரெண்டரை சுற்றுல இருக்குது. பதினெட்டு இருபத்தி நாலு இன்ச்சு, முப்பது அடி, இருபத்தஞ்சி டு முப்பது அடி உயரம் இருக்குது. நாற்பது அடியும் இருக்குது, இருபது அடியிலையும் இருக்குது. ஆக மொத்தம் ரெண்டரை சுற்று மரம் இருக்குது. இந்த டிஞ்சு எதுக்காக எடுத்தேன்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து தானாக இந்த தழை விழ விழ என் கொல்லை வந்து ரொம்ப அங்ககச்சத்து அதிகமாகி மழை தண்ணி இதை எட்ட போகாமல் தழை ஏன் இந்த மடிச்சேன்னு கேட்டிங்கன்னா மரத்துக்கும் பாதுகாப்பு. எங்கள் ஊர் கடலூர் பக்கம் ஐம்பது கிலோமீட்டரில் இருக்குது, நாற்பத்தாறு கிலோமீட்டரில். புயல் கீழ் வரணும்னா இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தாங்கும். ரெண்டாவது விழுற தழை அடுத்தவங்க கொல்லைக்கு அடிச்சுட்டு போகாமல் இது உள்ளே மறிக்க செய்யும். இதனால் மண்புழு இருக்குது. இதுக்காக இதை வந்து டிஞ்சு எடுத்து மடித்து வச்சு வாழை, எலுமிச்சை மரம் வச்சுருக்கிறேன். இதே மாதிரி எல்லா பொருளும் இதாக தான் முப்பது அடுக்கான பொருள் நான் வச்சுருக்கேன். நல்ல விவசாயத்தில் நல்ல ஒரு லாபமான இது. இருக்கிறதுலே அதிக லாபம் தர்றது வந்து விவசாயத்தில் மரப்பயிர் தான் அதிக லாபம். அதுவும் ஒரு மரமாக வைக்காதீங்க, பல அடுக்காக மரம் வைங்க. இப்போ வந்து இந்த மரத்துங்கீழ மாசூல் விளையுமா, இது சாத்தியமான்னு கேட்குறாங்க. இவருங்க வாழை இருக்குது, மஞ்சள் வச்சுருக்கோம், மாங்காய் இஞ்சி வச்சுருக்கிறேன், மிளகு போட்டிருக்கேன், இது திப்பிலி போட்டிருக்கேன். இந்த செடி கூட மாலையில் கட்டுவாங்களா வாசனையாக, இது ஒரு நல்ல வாசனை வரும், மாலையில் கட்டுற செடி தான் இது. இது பேர் மறந்துவிட்டேன். இதே மாதிரி பல அடுக்கு நான் கீழே வச்சுருக்கேன். இதெல்லாமே கேரளா காய்க்கிற அவகுடா பழம், கொடம்புளி, இந்த மாதிரி பல விதமான பொருள் பழ பழச்செடியை நிறைய வச்சுருக்கேன் இது உள்ள. இந்த மாரி விவசாயம் பண்ணுறது தான் லாபம். இப்போ வந்து வாழை வந்து கல்யாணத்துக்கு ஜோடி ஐநூறுரூவா தான் சார் நான் கொடுக்குறேன். வருஷத்துக்கு ஒரு பத்து ஜோடி விற்கிறேன். எனக்கு அது ஒரு ஐயாயிரரூவா வந்துடுது. ரெண்டாவது இந்த இப்போ இது வல்லாரெல்லாம் இருக்குல்ல சார், கட்டு பத்து ரூபா. நான் சும்மா விதாலம் போகும்போது ஒரு அஞ்சு கட்டு பிச்சுட்டு போனால் பத்து ரூபா விற்பேன், ஐம்பது ரூபா, அதில் ஒரு ஐயாயிரம். இதேமாதிரி இது கீழ் மாசுலேயே வருஷத்துக்கு ஒரு பாஞ்சாயிரம் ரூபா டு இருபதாயிரம் ஒரு ஏக்கருக்கு வந்துடுது சார். ஒரு ஒரு மரத்துக்கு ஆறு அடி ஏழு அடி இருக்கும் சார். ஏழு அடிக்கு ஆறு அடிக்கு உள்ள ஜிக்ஜாக் மாடலில் வச்சுருப்பேன். இந்த ஜிக்ஜாக் மாடலில் வைக்கும்போது இந்த இடையில தான் வந்து இந்த மஞ்சள்லாம் வச்சுருக்கிறது, இந்த வாழைலாம் வச்சுருக்கிறது. எந்த மரம் எடுத்தாலும் ஆறு அடியிலேருந்து ஏழு அடி எட்டு அடி தாண்டாது. இப்போ இந்த மஞ்சள் வைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மூணு டன்னு நாலு டன்னு வெட்டணும்னு சொல்லுவாங்க. இது எதுவுமே பண்ணலையே, பாத்தி அடிக்கல, உரம் போடல, மருந்து அடிக்கல, ஜீவாமிர்தம் போடல, கன ஜீவாமிர்தம் போடல, பஞ்சகாவி அடிக்கல, பூச்சி விரட்டி அடிக்கல, மீன் அமிலம் அடிக்கல, எதுவுமே அடிக்கலையே. எனக்கு சாதாரணமாக ஒரு ஐநூறு கிலோ கிடைச்சா போதாதா? அது ஒரு லாபம் தானே. இந்த வாழைக்கு கொத்து கொத்துல ஏதோ ஒரு சின்ன தழை கூட அறுக்கல பாருங்க. இந்த ஒரு சின்ன சா காஞ்சி போன இதை கூட வாழை இலையை கூட நான் பிச்சு போடல, தானாக அதே விழுந்துடணும். அதனால் கா கொலை வெட்டின மரத்தை கூட இன்னொரு கொலை மரத்தை வெட்டி துண்டு துண்டாக போட மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மரத்து சத்து இந்த வாழைக்கு இன்னொன்று வந்துடும். அதனால் இந்த மாசுல வந்து இந்த நிழலில் வளர்றதுனால கொஞ்சமாக தான் வளரும். இந்த பயிர் வைக்கிறதுனால டிம்பர் மரத்துக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. இந்த பயிர் வைக்கிறதுனால அந்த டிம்பர் மரத்துக்கு வேருக்கு நல்ல உரங்கள் கிடைக்குது. பலவிதமான வேர்கள் அடிப்பட்டா இந்த வேறு அதுக்கு உரம் போட்டுரும், அந்த வேறு இதுக்கு உரம் போட்டுரும். ஒரு சமவெளியில் வைக்கிற மாசுலுக்கும் இங்கேயும் என்ன வித்தியாசம்னா, அங்கே வந்து நாலு மடங்கு கிடைக்கும், இங்கே நாலில் ஒரு மடங்கு கிடைக்கும். இதுக்காக நீங்கள் எதுவும் ஒன்றும் பண்ணுறது ஊன்றது தான் பிடுங்கிறது தான். இது நிழலில் என்னென்ன பயிர் வளரும்னு தெரிஞ்சு தான் நம்ம வைக்கிறோம். இப்போ சாத்தியமாங்கிறதுக்கு எங்கே பாருங்கள், இது வந்து மாங்காய் இஞ்சி. இதெல்லாம் வந்து மாங்காய் இஞ்சி. இது வந்து அடுத்த மாதம் தான், இந்த தை மாதம் தான் பிடுங்கணும். எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து தை மாதம் பொங்கலுக்கு நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை, தை மாதம் பிடுங்க வேண்டிய மஞ்சள். இது வந்து மாங்காய் இஞ்சி சார். இது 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 சாத்தியம் இல்லையா? அடுத்தது கஸ்தூரி மஞ்சள், சாதா மஞ்சள் எல்லாமே வச்சுருக்கோம். இதெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ இது இந்த நிழலில் உங்கள் முன்னால் பிடுங்கன்னு தானே. இதெல்லாம் எப்படி இருக்குது? மாங்காய் இஞ்சி எவ்வளோ வாசனையாக இருக்குது பாருங்கள் சார். இந்தாங்க, இந்த மாங்காய் இஞ்சி மோந்து பாருங்கள், பாருங்க. இது வந்து கஸ்தூரி மஞ்சள். இந்த மாதிரி வே விளைவிக்கிறோம்ல, இது தானாக தானே வளருது. நான் என்ன சொல்கிறேன், த சமவெளியில் வந்து ஏர் ஓட்டி ம எல்லாம் போட்டு கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறாங்க ஒரு டன்னு. இது இரநூறு கிலோ வரட்டுங்களே, இது இது ஒரு லாபம் தானே. இன்றைக்கி சாதாரணமாக கிலோ மஞ்சள் ஐம்பது ரூபா விற்கட்டுமே, என்ன ஆச்சுங்க?
அதனால் நல்லா சிறந்த இந்த இந்த சில்வர் மாசம்னால பெரிய டிம்பர் மரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஒரு ஏக்கர் சொச்சத்தில் நம்ம மீதி அந்த மேட்டில் போடல, இந்த ஒரு ஏக்கருக்குள்ளே தான் போட்டிருக்கேன். இதில் சாதாரணமாக வந்து ஒரு இரநூறு கிலோ வெட்டிடலாம், பத்தாயிரரூவா வருது. இதே வந்து பவுட்ரு ஆக்கிடுறேன் நான். ஈர மஞ்சள் ஐம்பது ரூபா, இதே பவுட்ரு கிலோ நானூறுரூவா மஞ்சள் தூள் விற்கிறேன். நம்ம வீட்டில் தேங்காய் இருக்குது, இதில் இந்த தேங்காயெல்லாம் வ விழுந்து தேங்காவை விற்க மாட்டேன், முளை கட்டி வச்சு விற்பேன். அடுத்து தேங்காய் எண்ணெயை ஆடி மதிப்பு கூட்டி அறநூறுவா லிட்ரு விற்கிறேன். இந்தமாரி நம்ம பொருளை நம்மளே விற்க கற்றுக்கிட்டா தான் சார் விவசாயி. நம்ம எதுவுமே பொருளாக கொடுக்கறதில்ல சார். அதை எந்த பொருளாக இருந்தாலும், அரிசியாக இருந்தாலும் சரி, எந்த பொருளும் மதிப்பு கூட்டி தான் கொடுக்குறேன். முழுசும் ஒரு ஏக்கரை தவிர மீதி எல்லாமே மரப்பயிராக தான் ஆக்க போகிறேன் நான். ஏன்னா வருங்காலத்திலாம் ஆள் பிரச்சனை அதிகமாக இருக்கும். இந்த இந்த மரங்கள் வந்து நீண்ட நாள் பயிருக்காக வச்சுருக்கிறேன். டெய்லி வருமானத்துக்கும் கீரை வச்சுருக்கிறேன். மாத வருமானத்துக்கு வாழை பண்ணிடுறேன். ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி மஞ்சள் ஆட்டம் உள்ள பயிரை ப பயன்படுத்திக்கிறேன். இப்போ என்கிட்ட வந்து ஒரு அறநூறு மரம் இருக்குது. இந்த அறநூறு மரமும் இன்னிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மரம் பதினஞ்சாயிரம்னா கூட ஒரு கோடி ரூபா கிட்டத்தட்ட வருது, ஒரு தொண்ணூறு லட்சம் கிட்டத்தட்ட வருது. இது இன்னிய மதிப்பு. பிற்காலத்தில் இன்னும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு என் பையன் காலத்தில் தான் இதாவது அது இன்றைக்கி எத்தனை கோடின்னு சொல்ல முடியாது. இந்த நிலம் வாங்கின ரேட்டுக்கு இந்த மரங்கள் விற்கும், பிற்காலத்தில் இரண்டு மடங்கு கூட விற்கும். ஈஷாவுடைய காவேரி கூக்குரல் அமைப்பு எனக்கு ஒரு தூண்டுதோலும் இருக்குது. எல்லா மீட்டிங்கும் நான் ஈஷாவில் அட்டன் பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.